அன்பிற்கினியவர்களே, இன்றைய பதிவு இளங்கலை பயிலும் மாணவர்களுக்கு. பாரதியார் எழுதிய நூல்களுள் கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அதில் குயில் பாட்டினுடைய பாடுபொருள் என்ன, கதை சுருக்கம் என்ன என்பதுதான் இன்றைய பதிவு. காலை நேர இளஞ்சூரியன் கடல்களுக்கு இடையில் கதிர்களை வீசி அலைப்பரப்பை ஒளிமயமாக்கி கொண்டிருக்கிற அந்த வேளையில் கடலின் அலைகளை ரசித்தவாறே அந்த புதுவை நகரத்தின் மேற்கே புட்கள் நிறைந்த ஒரு மாஞ்சோலை இருந்தது. அந்த சோலைக்கு பாரதி செல்கிறார். அங்கே போனோன்னே அங்கே ஒரு குயில் இருக்குது. அந்த குயிலுடைய இன்னிசை பாடல் அவருக்கு கேட்குது. இன்னிசை பாடல், அந்த குயில் என்ன பாடுது அப்படின்னாக்கா, காதல் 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 குயில் கூவுவது பாரதிக்கு அப்படி காதில் விழுவுதான். உடனே என்ன பண்ணுறாரு, அந்த குயிலினுடைய அந்த காதல் பாடலில் தனது மனதை பறி கொடுக்கிறார் பாரதி. குயில் பாடும் பாட்டின் இசையில் மயக்கம் கொண்டு, நான் குயிலாக மாறக்கூடாதா, குயிலாக மாறி இந்த குயிலை காதலிக்கக்கூடாதா என்று அவர் அந்த குயிலின் மீது காதல் கொள்கிறார். காதல் கொண்டுட்டு உடனே குயில்கிட்ட போயிட்டு நம்ம காதலை எப்படியாவது சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சோலையில் இருந்த பறவைகள் எல்லாம் அங்கு நிறைந்து காட்சி தருகிறது. ஆனால் தனிமையில் போயிட்டு அந்த குயில்கிட்ட காதலை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசைப்படுறாரு. அவர் ஆசைப்படுறது அந்த குயிலுக்கு தெரிஞ்சிடுச்சான். உடனே குயில் சொல்லுதான், மனிதர்களுடைய மொழியெல்லாம் எனக்கு அறியும் அறிவு பெற்றவன்லான் நீங்கள் உங்கள் காதலை வேண்டி நானும் உங்கள் மேலே காதல் கொள்கிறேன், நீங்களும் என் மீது காதல் கொள்வது எனக்கு தெரிகிறது என்று அந்த குயில் சொல்வதாக பாரதி சொல்கிறாரு. உடனே அந்த பாடும் திறமுடைய அந்த குயில், எனக்கும் ஒரு காதலன் கிடைக்கணும் அப்படின்னு தான் நான் ஆசைப்பட்டுட்ருக்கேன். எனக்கு நீங்கள் என்னை காதலிக்கிறீங்களா, எனக்கும் உடனே உங்கள் மீது காதல் பிறந்து விட்டது அப்படி சொல்லுது. கவிஞருக்கு உடனே என்ன இப்படிலாம் அந்த குயில் குயில் மொழி நமக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி இந்த குயிலுக்கு மேல் அவருக்கும் காதல் பிறக்கிறது. உடனே அந்த காதலுக்குரிய அவங்க ரெண்டு பேரும் காதலை சொல்லலாம் அப்படின்னு இருக்கும் பொழுது மற்ற பறவைகள் எல்லாம் உணவு தேடி சென்றது எல்லாம் சோலைக்கு வந்து விட்டது. காதலுக்குரிய தனிமையும் அங்கே போய்விட்டது. அதனால் குயில் என்ன செய்து கவிஞரை பார்த்து, பாரதியாரை பார்த்து, நீங்கள் மறுநாள் வாங்க என்று சொல்லி அனுப்பிடுது. உடனே பாரதி என்ன பண்ணுறாரு, வீட்டுக்கு போயிடுறாரு. வீட்டுக்கு போய் அன்று இரவு முழுவதும் அவருக்கு உறக்கமே இல்லை. மறுநாள் விடியற் காலையில் பொழுது எப்படி விடியும், இந்த குயிலை நாம் சோலையில் சென்று எப்படி காதலை சொல்லலாம் என்று அன்று இரவெல்லாம் தூங்கவே இல்லையாம். பொழுது விடிந்தவுடன் அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, காதலியை பார்ப்பதற்காக, அந்த குயிலை பார்ப்பதற்காக, காதல் செய்வதற்கு பாரதி திருப்பி அந்த சோலைக்கு போகிறார். சோலைக்கு போனோடனே அந்த குயிலை பார்க்குறாரு. குயில் உடனே என்ன செய்யுதான், ஒரு மரத்தில் உட்காந்துக்கிட்டு அங்கே இருக்கிற ஒரு ஆண் குரங்கோடு காதல் மொழி பேசி காதல் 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 என்று அந்த பாடலை இசைத்து கொண்டு குரங்கினுடைய அழகை பாராட்டி கொண்டிருந்தது. குரங்கின் காதலை வென்ற அது கேட்ட குரங்கும் மகிழ்ச்சி தாங்காமல் கூத்தாடுகிறதாம். இந்த காட்சியை வந்து பாரதி பார்க்குறாரு. உடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு. என்னது நம்மள்ட்ட காதலை சொல்லிட்டு இந்த குயில் இன்று குரங்கோடு பேசிக்கொண்டு ஆட்டம் போடுகிறதே என்று இந்த குரங்கையும் குயிலையும் எப்படியாவது கொன்னுடணும்னு சொல்லிட்டு வாளை எடுத்து வீசுகிறார். குரங்கும் குயிலும் தப்பி மறைந்து விட்டது. பிற பறவைகளும் மறைந்து விட்டன. சோலை எங்கும் மறுபடியும் தேடுறாரு, காணும். கவிஞருக்கு வெட்கம் வந்து விட்டது. துன்பம் ஏற்பட அவருக்கு வீட்டுக்கு வந்து அப்படியே படுத்துட்டார். மூச்சேற்று அப்படியே கிடக்கிறாரு. அவர் நண்பர்கள்லாம் அங்கே கூட சூழ்ந்திருந்து நண்பர்கள்லாம் வந்து என்னன்னு கேட்குறாங்க. அவங்கள்ட்டலாம் இந்த செய்தியை சொல்லிட்டு அவர் வெக்கமாக அப்படியே படுத்துறாரு. சரி என்னன்னு மறுபடியும் அவருக்கு அந்த குயிலின் மீது தீரா காதல் இருக்கிறதால அடுத்த நாள் என்ன பண்ணுறாரு, குயிலின் காதல் என்றைக்காவது நம்ம போய் சொல்லிடணும்னு சொல்லிட்டு அடுத்த நாள் மறுநாள் காலையில் மீண்டும் சோலையை நோக்கி போகிறாரு. அப்போது மாமரத்தின் மீது இருந்த அந்த குயில் என்ன செய்யுது, ஒரு கிழங்காளை மாடு இருக்குதாம். அந்த மாட்டோடு பேசிக்கொண்டு சிரித்து கொண்டு இருக்கிறது. அங்கேயும் அந்த குயில் என்ன செய்யுது, அந்த காளை மாட்டோடு காதல் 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 என்று அதே பாட்டில் காளையை சொக்க வைத்து காதலை சொல்லி கொண்டிருக்கிறதாம். கவிஞருக்கு சினம் தாங்கவில்லை. உடனே வாளை உருவி குயிலையும் மற்ற பறவைகளும் எல்லாத்தையும் இந்த காளை மாடு எல்லாத்தையும் கொல்லலான்னு சொல்லிட்டு வாளை வீசுகிறார். எல்லாரும் தப்பிச்சு ஓடுறாங்க. உடனே இவருக்கு கோபம் தாங்கவில்லை. ஆனால் மறுபடியும் என்ன செஞ்சிடறாரு, வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே சோகத்தில் படுத்திருக்கிறாரு. சரி நம்ம அடுத்த நாள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், தீரா காதல் குயில் மேலே இருக்குது. உடனே அடுத்த நாள் போகிறாரு. போனோடனே அந்த குயில் என்ன செய்யுது, வானில் தாழ்வாக அப்படியே பறந்து கொண்டு இருக்கிறது. பறந்து கொண்டிருந்த அந்த குயிலை பின்தொடர்ந்து பாரதி போகிறார். போனோன்னே குயில் தன் காதல் பாட்டை மீண்டும் பாடத் தொடங்குகிறது. காதல் காதல் காதல்னு. இவருக்கு ஒரே கோபம் வந்துருச்சு. உடனே இவர் என்ன சொல்கிறாரு, நீச குயிலே, நிலை அறியா பொய்மையே, ஆசை குரங்கினையும் அன்பார் எருதினையும் எண்ணி நீ பாடும் இழிந்த புலைப்பாட்டை நன்னி இங்கு கேட்ட நடத்தி வந்தாய் போலும் என்ன அப்படி சொல்லி கோபமாக அந்த நீச குயிலே அப்படி சொல்லிட்டு அவரை திட்டுறாரு. அது கேட்ட குயில் உடனே என்ன சொல்லுது, ஐயனே நீ சினங்கொண்டால் நான் இறந்து விடுவேன். குரங்கிடமும் மாட்டிடமும் நான் காதல் கொள்ளவில்லை. என் மீது நான் காதல் கொள்கிறேன் என்று நீங்கள் குற்றம் கூறுகிறீர்கள். உண்மையாக நான் குற்றமற்றவள் என்று சொல்லி தன்னுடைய முன்பிறப்பு கதையை அந்த குயில் சொல்ல தொடங்குகிறது என்பதுதான் முன்கதை சுருக்கம். அடுத்த அந்த அவளுடைய குயிலினுடைய முற்பிறப்பு கதையை அடுத்த பதிவில் சொல்கிறேன் நெஞ்சங்களே. நன்றி.